வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல்ல வந்து Mahindra four seven five D I tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra four seven five D I tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஆர்சி ஓனர் கையிலேயே இந்த வண்டி வச்சு ஓட்டிருக்கிறாங்க. ஒரே கைப்பட தரமான மெயின்டெனன்ஸில் வண்டி இது வரைக்கும் வச்சு ஓட்டிருக்கிறாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னாவே இந்த டிராக்டரை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி அப்படின்னு சொல்லி இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு முப்பத்தாறு கத்தி ரொட்டாவேட்டர், அஞ்சு கொத்து ஒன்பது கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. இன்ஜினு கீரு கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்க்கும்போது டாப்பு பெட்டுக்கு மட்டும்தான் இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. தற்போதைக்கு நான்கு டயர்களுமே நல்ல நிலையில தான் இருந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வண்டியில் எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்குதுங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டைன் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு கீரு கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பட எடுத்து ஆர்சி ஓனர் கையிலேயே வந்து நல்லா தரமான மெயின்டெனன்ஸில் தான் வண்டி இது வரைக்கும் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஹெவியான டாப்புங்க. டாப் துணி நல்ல கண்டிஷனில் தான் இருக்குங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் பொன்னம்பாளையம் அருகில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பது ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. ஃபோர் செவன் ஃபைவ்ல டிஐ இன்ஜினுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிஐனாவே அனைவருக்குமே தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. நல்லா அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. இந்த four seven five D I tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. டிஎன் முப்பத்தி மூணு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. எடுத்த வண்டி ஆர்சி ஓனர் கையிலேயே தான் இந்த வண்டி இது வரைக்கும் தரமான மெயின்டைன் பண்ணி வச்சு ஓட்டிக்கிறாங்க. ஆர்சி ஓனர் கையிலேயே இந்த இந்த வண்டி வாங்கிக்கிறாங்க. வண்டியும் ஜெனியூட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra four seven five D I டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா கீர் ஆயில், கிரவுண்ட் ஆயில் எல்லாமே நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் சைடு எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க. எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.